Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதிகாலையிலிருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை தான் ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் தான் அதிகாலையில் எழுந்திரிச்சு வீடை ஃபுல்லுமே நல்லா நைட்டே பார்த்திங்கன்னா எல்லாம் கிச்சனு ரூம்லாம் க்ளீ க்ளீன் பண்ணி விட்டுறது. அதிகாலையில் எப்போதுமே ஹாலை க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி பூஜை அறைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள்லாம் இல்லை. எப்போதுமே உதிரி பூ வந்து நம்ம கொண்டுட்டு வருவாங்க, தெருவிலலாம் விற்கும். இன்றைக்கி வரலை அப்படிங்கிறதுனால சரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா செவ்வரளிலாம் நிறையா இருக்கும், அதை போய் எடுத்துகிட்டு வந்தேன். பூஜைக்கெலாம் ஃபோட்டோக்கெலாம் கட்டி விட்டுட்டு கொஞ்சம் தலைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்து வீட்டில் நிறையா இருக்கும், போய் வந்து காலையில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே காலை பொழுதும் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்களா, ரொம்ப ஒரு ப்ரெசண்ட்டாக இருக்கும் அவங்க வீட்டில் பார்க்கும்போது. மாடு அப்புறம் கோழிகள்லாம் இருக்கும். அதையும் வந்து ஒரு கிளிப்பாக சின்னதாக எடுத்திருந்தேன். அப்புறம் எப்போதும் போல் பார்த்திங்கன்னா ஒரு வாசலில் மங்களகரமாக கோலம் ஒன்று போட ஆரம்பித்தாச்சு. காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டீஸுமே முழிச்சிட்டாங்க. எப்போதுமே பூஜை பண்ணிலாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்ற நேரத்தில் தான் தம்பி பாப்பா எல்லாருமே முழிப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி இருக்கும், ரெண்டு பேருமே முழிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களையும் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு கோலமே போட விடலை ரெண்டு குட்டீஸும் பார்த்திங்கன்னா மாறி மாறி அக்கா முதல்ல வந்தாங்க, அப்புறம் தம்பி வந்தாங்க. அப்புறம் எப்படியோ சமாதானப்படுத்தி ரெண்டு குட்டீஸுமே உட்கார வச்சாச்சு. அவங்க வந்து கோலம் போடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. கோலமாவு கொடுங்கம்மா நான் போடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ வந்து சமாளித்து நாளைக்கு போட்டுக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸுமே அனுப்பி விட்டுட்டேன். அப்புறம் வாசலில் சிம்பிளாக பார்த்திங்கன்னா ஒரு கோலம் ஒன்று போட ஆரம்பித்தாச்சு.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஆயிஷா கலெக்ஷன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா அதிகாலையில் வந்து எழுந்திக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க கமெண்டில். டிப்ஸுன்னு சொல்கிறேங்கிற சொல்லுறத விட பார்த்திங்கன்னா, நம்ம அதிகாலையில் எழுந்திரிக்கணும், நமக்கு ஒரு தேவை அப்படிங்கிற பொழுது நம்ம மைண்டு வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பரேஷனாக இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நாளைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இப்போ அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கணும். இதே அதே நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, வீடு கூடி போகிற ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். அப்படிங்கும்போது ஒரு தேவை அப்போ அந்த நேரத்துக்கு நம்ம வேணும் அப்படிங்கிற பொழுது நம்ம மைண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அது வந்து ஆக்டிவாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிக்கணும்னு. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மனசு வைக்கணும், அந்த டெய்லிக்கும் காலையில் நம்ம எழுந்திரிச்சிக்கணும், எழுந்திரிச்சி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு வச்சா மட்டும்தான் அது வந்து நம்ம மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அது வந்து எழுப்பி விடும்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. பொதுவாக பார்த்திங்கன்னா இரவு நேர சாப்பாடு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டோம்னா அந்த காலை அதிகாலை நேரத்தில் வந்து தூக்கம் வந்து கொஞ்சம் வந்து போயிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா முழிப்பு வந்து வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வயிற்றை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைட் நேரத்தில் ரொம்ப வந்து அதிகமாக சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நைட் நேரம் ஃபுல் கட்டு கட்டுவாங்க. அந்த காலை மதிய நேரம் தான் அதிகம் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு உணவெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு நைட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சாப்பாடு வந்து நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம சாப்பிட்டாலே வந்து காலை நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரம் வந்து முழிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நம்ம ஆழ் மனதுக்கு வந்து நம்ம வந்து சொல்லணும், அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு படுத்தா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த டயத்துக்கு வந்து எழுப்பி விட்டுரும். நம்ம அலாரம் வைக்கலைனாலும் பரவாயில்ல, சில நேரம்லாம் நம்ம ஊர் பயணம் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கே வந்து என்ன சொல்கிறது, அதை கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்து முழிப்பு வந்துடும் பார்த்திங்களா. அதே மாதிரி தான் நமக்கு தேவை ஒரு விஷயம் நமக்கு வந்து தேவை அப்படிங்கிற பொழுது நம்ம ஆழ் மனதுக்கு வந்து நல்லா நம்ம வந்து பதிய வச்சுருவோம், இது நமக்கு தேவை அப்படிங்கிற பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் அந்த சிஸ்டர் கேட்ட கமெண்டுக்கு இதுதான் பதில். நம்ம வந்துக்கு நமக்கு வேணும், அந்த ஒரு விஷயம் நடக்கணும், நல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது வந்து எழுந்திரிக்க தோணணும் அப்படின்னு மைண்ட் செட் வந்து நம்ம வந்து நைட்டே கொண்டுட்டு வந்துடும். காலை நேரத்தில் வந்து நம்ம நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடணும், எழுந்திரிச்சி எல்லா வேலையுமே நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கு எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நமக்கு வந்து முழிப்பு வந்துடும்.
நாளைக்கு வந்து ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மைண்ட் செட்டோடு போய் படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், டைம் பார்த்திங்கன்னா ஆறரை மணிக்கு தான் முழிப்பே வரும். அது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு தூங்கும் பொழுது எப்பொழுதுமே எனக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் நான் முழிப்பு முழிச்சிடணும், என்னென்ன என்னோடய வேலைகள்லாம் இது இதெல்லாம் இருக்குது, நான் வந்து கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். காலையில் வந்து கண்டிப்பாக வந்து முழிப்பு வந்துடும். அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நைட்டு தூங்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சணும், எழுந்திரிச்சிட்டு இந்த இந்த வேலையெல்லாம் இருக்குது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுப்பேன். அதே மாதிரி கரெக்டாக பார்த்திங்கன்னா அலாரம்லாம் நான் என்றைக்குமே வச்சதே கிடையாது. அலாரம் வச்சேன்னா வந்து முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதனால் அலாரமே வைக்கிறதில்ல. ஒன் டைம் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கனால மூணு மணிக்கு அலாரம் வச்சு பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிச்சி பார்த்தேன் அந்த அலாரம் அடிக்குதா அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றே காலுக்கு எழுந்திரிச்சி பார்த்தேன் அந்த அலாரம் அடிக்குதான்னு. அப்புறம் ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சி பார்த்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த அலாரம் அடித்ததே தெரியல, நாலரை மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அந்த மாதிரி என்ன சொல்கிறது, எனக்கு வந்து அலாரமே வந்து வைக்கிற பழக்கம் கிடையாது. கரெக்டாக அந்த நாலு மணிங்கிற பொழுது நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். அலாரம் வச்சு படுத்தா தான் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன். சரி அலாரம் அடிக்க அடிக்குன்னு பார்த்துட்டு அதையும் தாண்டி வந்து தூங்கிறது. அந்த அதுலேருந்து அலாரமே வைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி மைண்ட் செட் தான். ஒவ்வொருத்தவங்களோட மைண்ட் செட் வந்து நமக்கு இது தேவை வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணோம்னா அது கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு சில நேரங்களெல்லாம் வந்து நினச்சி பாருங்களேன், இப்போ நம்ம ஒரு டிவியே வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், அது அந்த வருஷம் முழுதும் வருஷம்னு சொல்கிறத விட பார்த்திங்கன்னா இப்போ டிவி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அந்த ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த டிவி பற்றின ஒரு மெசேஜே தான் நமக்கு அதிகமாக வரும். என்ன சொல்கிறது, புது ஒரு சேனல் ஓப்பன் பண்ணால் அந்த டிவி வந்து இவ்வளோ ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா கார் யாராச்சும் வந்து இந்த ஃபர்னிச்சர் ஆஃபர்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நிறைய பேர் உணர்ந்துருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் நிறைய டைம் வந்து உணர்ந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு தீபாவளிக்கு வந்து இந்த வருஷம் நம்ம ஒரு பிங்க் கலர் சாரீ வாங்கணும்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வருஷம் முழுதுமே பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலராக தான் ஏதாவது ஒரு அந்த ட்ரெஸ் கலர்ஸ் எல்லாம் எனக்கு வந்து கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த கலர்லேயே வந்து அமைஞ்சிடணும் ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸெல்லாம். அந்த மாதிரி நிறைய டைம் வந்து உணர்ந்திருக்கேன் அந்த விஷயத்தை. அதே மாதிரி தான் நம்ம என்ன விஷயத்தை வந்து தேடி நம்ம மனசை வந்து அதன் மூலிமா செலுத்துகிறோமோ அது வந்து அதை தான் வந்து நமக்கு வந்து ஈர்த்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அதிகாலை நேரத்தில் வந்து நம்ம எழுந்திரிக்கணும் அப்படின்னு மனசால் நம்ம வந்து முழுமையாக நினச்சிட்டு படுத்தோம்னா கண்டிப்பாக வந்து எழுந்திரிக்க முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய கண்டினியூஸாக நம்மளுடைய வேலைகளெல்லாம் தொடரும் பொழுது அது நல்ல மனசுக்கு ஒரு ரிலாக்ஸை கொடுக்கும். நான் வந்து நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோஸ்லையுமே இது சொல்கிறது தான். என்னோடய டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு தூங்க போகிற நேரத்தில் நைட்டு சாப்பாடை கொஞ்சம் அளவோடு சாப்பிடணும், கொஞ்சம் நேரத்தோடு சாப்பிடணும். நைட்டு தூங்கும் போதே நம்ம மைண்ட் செட் பண்ணிடணும், எனக்கு காலையில் இந்த இந்த வே ஒர்க்லாம் இருக்குது, காலை நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு படுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக அந்த டைமுக்கு வந்து நமக்கு வந்து முழிப்பு வந்துடும். இதுதான் என்னுடைய டிப்ஸுன்னாலும் சரி, ஒரு அறிவுரைனாலும் சரி, நீங்கள் கேட்டதுக்கான பதில். அப்புறம் காலையில் எல்லா பூஜை வேலைகளுமே முடிச்சுட்டு மாடிக்கு வந்து வந்தாச்சு. செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற விட்டலாம் அப்படின்னு. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலனாலுமே எல்லாமே வாடி போயிடுது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் டெய்லிக்குமே வந்து வேலையெல்லாம் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்குள்ளெல்லாம் எல்லாத்துக்குமே தண்ணியெலாம் ஊற்றி விட்டுறது. அது ஊற்றும் போது தான் உங்களுக்கு லைவ்லாம் நான் போடுவேன். சில நேரங்கள்லாம் லைவு மாடி தோட்டத்தை பற்றி போடுறதெல்லாம் லைவ்லலாம் காமிப்பேன் இல்லையா? அந்த மாதிரி காலையில் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுறது. இது வந்து கேட்டு பார்த்திங்கன்னா மாடிக்கு ரொம்ப நாள் போடாமலே இருந்துச்சு. அது இப்போ ஒன்றும் தெரியல, வெயில் காலத்தில். மழை காலம்லாம் அது ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஆடு எல்லாமே வந்து நம்ம கேட்லாம் ஓப்பன் பண்ணி வச்சோம்னா மாடு மாடிக்கு நேராக போயிடுது. அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிறதுனால அது போன வருஷம் சொன்னது இந்த வருஷம் வந்து போட்டு கொடுத்தாங்க. அந்த வேலையுமே ஒரு சிம்பிளான வேலை தான். அப்படியே கேட்டு வந்து மரத்தில் ரீப்பர் அடித்து போட்டு சூப்பராக வந்து செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. காலையில் இன்றைக்கி அந்த வேலையுமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, ட்ரம்லாம் க்ளீன் பண்ணி அரிசிலாம் கொட்டி வச்சுருந்ததில் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து மூட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. போன டைம் அரிசி வந்து ஃப்ரீ அரிசி வச்சே சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த மந்த்து கரெக்டாக வந்துடுச்சு. இந்த டைம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க அரிசி மூடை. எனக்கெலாம் விவரம் தெரிஞ்சு அரிசி வந்து ஒரு கிலோ வந்து பதிமூணு ரூபா அந்த ரேட்லலாம் வாங்கின ஞாபகம் இருக்குது. பதிமூணு ஏழு ரூபா ஏழு ரூபா ஐம்பது பைசா வாங்கின ஞாபகம்லாம் இருக்குது. சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரம் வந்து கொடுத்து விடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி வந்து ஏழு ரூபா ஐம்பது பைசா, ஒரு கிலோ வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லி வாங்கின ஞாபகம்லாம் இருக்குது. இப்போ அரிசி விலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுபா போல் ரேட்டு வந்துடுது. எவ்வளோ பெரிய மாற்றம் இல்லையா? எவ்வளோ இருந்தாலும் நம்ம தேவைக்காக நம்ம வந்து வாங்கி தான் ஆகணும். விவசாயத்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம என்ன தான் வந்து அது வேண்டாம் வேண்டான்னு வந்து விவசாயத்தை வந்து ஒதுக்கி வச்சுட்டே அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் வந்து நமக்கு உணவுக்கே ரொம்ப ஒரு தட்டுப்பாடான நிலைமை வந்துடும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுவான்னு விற்கிற ரேட்டு வந்து பிற்காலத்தில் ஒரு கிலோ வந்து ஐயாயிரரூவான்னு விற்கிறதுக்கு போனாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இல்லையா? ஏன்னா நகை விலையெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கிராமுக்கு வந்து நம்ம அம்மா பாட்டி காலத்துலலாம் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு லட்சம் கையில் கொண்டுட்டு போனால் தான் நம்ம நகையே ஒரு பவுன் எடுக்க முடியும். அந்த மாதிரி விவசாயம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுமே அதை வந்து ஒதுக்கிட்டே போயிருந்தோம்னா கடைசியில் நமக்கு நமக்கு தான் வந்து அன்றாடம் வந்து சாதாரண மனிகள் மனிதர்களுக்கு ரொம்ப கஷ்டம் அந்த சாப்பாடு கிடைக்கிறதுங்கிறது. முடிஞ்ச அளவுக்கு வந்து விவசாயம் வந்து எல்லாருமே பாதுகாக்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த அரிசி விற்கிற விலையெல்லாம் பார்க்கும்பொழுது தான் பார்த்திங்கன்னா அந்த விவசாயத்தோட அருமையே நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. சாதாரணமாக ஒரு அரிசின்னு சொல்கிறோம், அது வந்து விளைய வச்சு அது வந்து என்ன சொல்கிறது, அதுவும் ஒரு குழந்தை மாதிரி தான். நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து கடைசியில் நமக்கு வந்து ஒரு அரிசியாக வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படிங்கிற பொழுது அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கணும். இப்போ மதியம் சமையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார குழம்பு இருந்தது நேற்று கார குழம்பு, அதனால வந்து சிம்பிளாக ரசம் வச்சு விட்டுட்டு ஒரு கோசு பொரியல் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு தான் வந்து சமையல் வந்து செய்ய ஆரம்பித்தேன். பொதுவாக அந்த வெள்ளி செவ்வாய் நாட்களெல்லாம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால சமையல்லாம் வந்து ரொம்ப போட்டு இழுத்துக்கிறது கிடையாது. சிம்பிளாக வந்து முடிச்சு விட்டுறது. அதிகமாக வெள்ளிக்கிழமை ர ரசம்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எண்ணம் என்னங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது ஏன் சொல்கிறாங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி காரக்குழம்பு கொஞ்சம் இருக்கிறதுனால நான் ரசம் தான் வச்சு விட்டேன். பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அதன் கூடயே பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் நல்லா க்ளீ கட் பண்ணி வச்சுருந்தேன், க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நல்லா போட்டு எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். தண்ணீர் வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலே முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம வந்து விட்டுக்கிட்டால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளரே ஒரு கால் டம்ளர் இருக்கும், அந்த அளவுக்கு தான் ஊற்றிருந்தேன். செம்பில் எடுத்ததுனால உங்களுக்கு அளவு தெரியாது, நான் அந்த அளவுக்கு தான் வந்து எடுத்திருந்தேன். காய்கறிகள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா தண்ணீர் அதிகமாக ஊற்றக்கூடாது. ஊற்றினாலே அதோட டேஸ்ட் வந்து எந்த காயாக இருந்தாலுமே பரவாயில்ல, அது வேகிற பதத்துக்கு தான் நம்ம வந்து கா தண்ணி எப்போதுமே ஊற்றணும். அப்போ தான் வந்து அதனுடைய டேஸ்ட் வந்து மாறாது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோஸில் தண்ணீர் எல்லாம் கம்மியாக வச்சுருந்தேன். கோஸை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக விடணும், ஏன்னா அது தண்ணி சத்து நிறைந்த காய்ங்கிறதுனால தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ தண்ணிலாம் நல்லா எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. தேங்காய் பூ வந்து பார்த்து போட்டிங்கன்னா நல்லா பார்த்து போட்டு விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு தேங்காய் பூ கடைசியில் போட்டு நல்லா தண்ணிலாம் சுண்டின பிறகு போட்டு இறக்கி விட்டுட்டேன். சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த காரக்குழம்பு ரசம்லாம் வைக்கிறதுனால மஞ்சத்தூள் அதிகமாக போடுறதில்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா இறால் கிடச்சிதுன்னா எப்போதுமே மஞ்சத்தூள் போட்டு வைப்பேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக மஞ்சத்தூள்லாம் போடுறது கிடையாது. இந்த இந்த மாதிரி லைட்டாக மஞ்சத்தூள் போடாத கோஸ் தான் வந்து அதிகமாக விரும்புவாங்க. அதனால அதையே வந்து போட்டு விட்டுறது. இந்த சைடு பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து பூண்டு இந்த காய்ந்த மிளகாய்லாம் தட்டி போட்டு ரசம் தான் வந்து வைக்கிறேன். எப்போதும் வைக்கிற ரசம் தான். இன்றைக்கி கொஞ்சம் பூண்டு கம்மியாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா பெருங்காயம் தான் கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கிட்டேன். பூண்டு அதிகமாக போட்டோம்னா பெருங்காயம் நான் எப்போதுமே சேர்க்க மாட்டேன். இந்த கட்டி பெருங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அது நல்லா வந்து தூளாக வந்து நல்லா ரெண்டு மூணு இதை நல்லா நுணுக்கி வச்சுக்கிட்டேன். நுணுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதையும் வந்து போட்டு விட்டு நல்லா பெருங்காயம்லாம் நல்லா பொரிய விட்டுட்டேன். அதிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு போட்டு அப்புறம் வந்து தட்டி வச்சுருந்த பூண்டு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூன் இருக்குது இல்லையா, டீஸ்பூன் கூட சொல்ல முடியாது, அதை விட ரொம்ப கம்மி தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அந்த பெருங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் பொதி பொரிஞ்சு நல்லா என்ன சொல்கிறது, நல்லா ஒரு வாசமாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசல் வந்து ஊற்றி விட்டுட்டேன். இவ்வளோ தான் என்னுடைய ரசம். சிம்பிளான ரசம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே அந்த புளி தண்ணீரும் புளி தண்ணீர் கூட அந்த உப்பு தக்காளி ரெண்டுமே நம்ம இப்போ கரெக்டான அளவுக்கு சேர்த்துட்டோம்னாலே அந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த போடக்கூடிய பொருட்கள் கூட கொஞ்சம் ஒன்று ரெண்டு குறைஞ்சாலுமே நம்ம அந்த தக்காளியும் அதுவும் கரெக்டான புளி கரைசலும் கரெக்டாக சேர்த்துட்டோம்னா சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் மதிய சமையல் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சு அன்றைக்கி வந்து சிம்பிளான ரசம், அப்புறம் நேற்று வச்ச காரக்குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம் வந்து அரிசி வடகம் கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து பொரித்து விட்டுக்கிட்டேன். சூப்பரான வந்து சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எப்போதுமே சிம்பிளான ஒரு சமையல் தான் வந்து செய்கிறது. ஏன்னா மதியத்துக்கு மட்டும் தான், நைட்டு டிஃபன் ஏதாவது போட்டுருவோம் அப்படிங்கிற பொழுது சிம்பிளாக தான் சமையல் என்னோடய சமையல் எப்போதுமே இருக்கும். இன்றைக்கி வீடியோ விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ விலாக் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் பண்ண போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ.